எத்தே, இந்தாங்க காப்பி எடுத்துடுங்க. கொண்டா மருமோளே. வாழ்க்கையில ஒரு சந்தோஷமே இல்ல மருமோளே. என்னாச்சு அத்தை? உங்களுக்கு நான் ஒரு குட்டி கதை சொல்றேன், கேளுங்க. உங்களை மாதிரி தான் ஒரு சிஷ்யன் குரு கிட்ட போயிட்டு எனக்கு சந்தோஷமே இல்லை அப்படின்னு சொன்னானாம். குரு அவனை ஒரு தோட்டத்துக்கு கூட்டிட்டு போனாராம். அங்கே நிறைய பட்டாம்பூச்சி சுத்திட்டு இருந்து. குரு சிஷ்யன்ட்ட சொன்னாராம், இதுல ஒரு பட்டாம்பூச்சியை போய் பிடிச்சிட்டு வா அப்படின்னு. அவனும் ஒவ்வொரு பட்டாம்பூச்சியா விரட்டி விரட்டி பார்த்தான். கடைசி வரை அவனால ஒரு பட்டாம்பூச்சியும் பிடிக்க முடியல. அவன் திரும்பி குரு கிட்ட வந்து என்னால பட்டாம்பூச்சியெல்லாம் பிடிக்க முடியல அப்படின்னு சொன்னானாம். அப்போ குரு சொன்னாராம், சரி பரவாயில்ல, வா நம்ம தோட்டத்தை சுத்தி பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அமைதியா தோட்டத்தை சுத்தி பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே எல்லா பட்டாம்பூச்சியும் ரெண்டு பேரையும் சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்துச்சாம். அதுல ஒன்று ரெண்டு பட்டாம்பூச்சி அந்த சிஷ்யனோட கையில போய் உட்காந்துச்சாம். அப்பந்தான் குரு சிஷ்யன்ட்ட சொன்னாராம், மகிழ்ச்சிங்கிறது நாம துரத்தி பிடிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. நாம அமைதியா நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தாலே போதும், மகிழ்ச்சி தன்னால நம்ம கிட்ட வந்து சேரும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல வீடியோ பாருங்க, ஹாப்பியா இருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.